வணக்கம் நண்பர்களே, வாங்க வாங்க வணக்கம். அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அனைத்து யூடியூப் சேனல் நண்பர்களுக்கும் இனிய இனிய காலை நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இந்த பதிவு இதை பாருங்கள், முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு அப்போ தெரியும். கொடைக்கானல் வந்திருக்கீங்களா? கொடைக்கானல் கொடைக்கானலில் பக்கத்தில் இருக்க நண்பர்களே, இது வந்துட்டு கொடைக்கானல் பக்கம். இது இந்த மலைப்பகுதியே வந்து கொடைக்கானல் தான். நாங்கள் வந்து கொடைக்கானல் அடிவாரத்துலேருந்து இந்த பதிவை ஷூட் பண்ணிட்டுருக்கோம் நண்பர்களே. இதை பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். இது பூராமே இது எங்கள் ஏரியாங்க, எங்கள் ஏரியா, எங்கள் பக்கத்து எங்கள் ஊருங்க. இது எங்கள் ஊர், நாங்கள் வாழ்கிற ஊர், நாங்கள் வாழ்ந்த ஊர், வாழ்ந்து கொண்டிருக்கிற ஊர். எல்லோரும் செத்து தான் சொர்க்கத்துக்கு போவாங்க. ஆனால் வந்து நாங்கள் ஏற்கனவே சொர்க்கத்தில் தாங்க வாழ்ந்துக்கிருக்கோம். இது வந்து கிராமப்புறங்க தான். இது தேனி மாவட்டம் கெங்குவார்பட்டி, காற்றோடு அருகே உள்ள கெங்குவார்பட்டி, கெங்குவார்பட்டி பேரூராட்சி. ஏ ஏ கெங்குவார்பட்டி நண்பர்களே, கெங்குவார்பட்டியிலேருந்து நாங்கள் வாழ்ந்துக்கிருக்கோம். இங்கே தான் வாழ்கிறோம் பாருங்கள். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், இது எப்படின்னு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த இது சின்ன சின்ன குண்டு குண்டு மலையாக இருக்கும், சின்ன சின்ன மலையை, குண்டு குண்டு மலை. அங்கிட்டு இருக்கிறது அந்த நீல கலரில் இருக்கிறது அதாங்க கொடைக்கானல் மலை. அந்த நீல கலரில் பாருங்கள், அந்த பின்புறம் தெரியும், அதுதான் கொடைக்கானல், கொடைக்கானல் மலை. அதிலேருந்து பார்த்தாலே அந்த டவரு கிவரு எல்லாம் தெரியுங்க. இதாங்க இது எங்கள் ரோடு. இதுதான், இது வழி தாங்க கடந்து, இந்த இதை கடந்து தான் போகணும் கொடைக்கானலுக்கு. இது தாங்க போகணும். இதிலிருந்து கொடைக்கானலுக்கு போகணுன்னா ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் உள்ளுங்க. நாங்கள் கொடைக்கானலில் அடிவாரத்தில் இருக்கோம். இந்த பக்கம் பாருங்கள், இடது பக்கம் இருக்கிறது வந்து பரமசிவன் கோயிலுங்க, முருகன் மலை, அதுக்கு பேர் முருகன் மலை. இங்கிட்டு இருக்கிறது பதினெட்டாம் படி கோயில் மலை. இது இது எல்லாமே அங்கே வந்து தெய்வங்கள் நிறைந்த புண்ணிய புண்ணிய பூமிங்க அது. அந்த பக்கம் எடுத்துட்டால் பரமசிவன் கோயில் இருக்குது, அதுக்கு பேர் முருகன் மலை. அப்படியே அந்த நீல கலராக பாருங்கள் அந்த இதை. இந்த பக்கம் முன்னாடி லேசாக சுமந்த கலரில் இருக்கு பாருங்க, இது வந்துட்டு பதினெட்டாம் படி கோயில் மலை. அந்த நீல கலரு அதுக்கு கீழே தாங்க மஞ்சளாறு டேம் இருக்குது. மஞ்சளாறு டேமு அந்த இதில் தான் கீழே இருக்குது. அதிலிருந்து அப்படியே அந்த பாருங்கள், ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். ஆ அதாங்க கொடைக்கானல் மலை. கொடைக்கானல் மலை அதிலேருந்து போனோம்னா பேரிச்சம் போகலாம், வில்பட்டி போகலாம், பள்ளங்கி போகலாம், புத்தூர் போகலாம், பழம்புத்தூர் போகலாம், மன்னவனூர் போகலாம், கவுஞ்சி போகலாம். மேமலை பூரா அந்த பக்கம் தாங்க இருக்குது. அதிலேருந்து இப்படியே இதுக்கு எடுத்துக்கிட்டால் இது வந்து ஒரு சின்ன இது வந்து நாங்கள் குட்டி கரடுன்னு சொல்லுவோங்க. இது வந்து குட்டி கரடு.
இது சின்ன கரடு. இது இது வந்துட்டு இது ஊருக்குள்ளேயே இருக்கிற மாதிரிங்க. இது இந்த இது சின்ன மலை வந்து ஊருக்குள்ளேயே இருக்குது. அது சுற்றளவு வந்து ஒரு பதினஞ்சு பத்து கிலோமீட்ரு பத்து கிலோமீட்ரு எட்டு கிலோமீட்ரு வருங்க அது சுற்றளவு. அது அவ்வளோ தொலைக்கு அது மலை உயர்ந்து நிற்கிது. அதிலிருந்து பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா ஒரு நீல கலர் மலை, அதுதாங்க அஞ்சு குண்டாயம்னு சொல்லுவோம். அஞ்சு குண்டாயம் அஞ்சு குண்டாயம்னு சொன்னால் அதில் பாருங்கள் அஞ்சு அஞ்சு பேடாக இருக்குங்க. அஞ்சு தான் இருக்குங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு இப்படி இருக்கும். அப்படியே சின்ன சின்னதாக அப்படியே ஒரு இது போல் ஒரு கோடு போல் கோடு போல் இருக்கும். அதுக்கு பேர் தான் அஞ்சு குண்டாயம். அது அப்படியே அதிலேருந்து பின்னாடி போயிட்டோம்னா அது பூரா எல்லாமே இது பூரா முன்னாடி இருக்கிறது பூரா ஃபாரஸ்ட்டு காடுங்க. அது பின்னாடி போயிட்டோம்னா அங்கிட்டு தாங்க இருக்குது போலத்தூர், பண்ணக்காடு, ஆடலூர், பன்றிமலை, பாச்சலூர், பெரும்பாறை, இந்த லைனு பூரா கவியூர், கேசிவெட்டி, இந்த மாதிரி இருக்குங்க. அதுக்கு பின்னாடி இது வந்து அப்படியே அதிலேருந்து அதாங்க அந்த குண்டு குண்டாக இருக்கிறதாங்க அதுக்கு பேர் தாங்க அஞ்சு குண்டாயம்னு பேர் நாங்கள் வச்சுருக்கிறது. இந்த ஏரியாவில் யாரையும் கேட்டாலும் அந்த மலை பேர் என்னன்னா ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒவ்வொரு பேர் இருக்குங்க. ஒவ்வொரு மலைக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. இது எங்கள் ஏரியாவில் இருக்கிற மலைக்கு பேர், இதுக்கு பேர் அஞ்சு குண்டாயம் மலை. இது அப்படியே இதுலேருந்து இந்த முன்னாடி பாருங்கள், இது முன்னாடி ஒரு சிறிய மலை. இது நாங்கள் கரடுன்னு சொல்லுவோம். கரடு இது சும்மா குட்டி கரடுங்க. இது நாங்கள் எங்கள் ஊர் குட்டியே இருக்குது. எங்கள் ஊரில் ஒரு ஒரு குட்டை கீழே வந்துட்டு நேரத்தை வந்து இதில் கல் குவாரி வச்சுருந்தாங்க. இப்போ கல் குவாரி நாங்கள் எங்கள் கிராமங்களில் இருந்து அது வேட்டு வச்சா அந்த கல்லே வந்து எங்கள் ஊரில் வந்து எங்கள் வீட்டில் விழுதுங்க. அதனால தான் வந்து ஊரே சேர்ந்து அந்த பாருங்க உடச்சிருக்காங்க பாருங்க, கல்லை உடச்சிருக்காங்க பாருங்க. அந்த பாறை வந்து சேதப்படுதுன்னு தெரியும். அவங்க வந்து சொல்லியிருக்காங்க வேணாம், நாங்கள் போய் சொல்லி பார்த்தோம், அவங்க கேட்கல. அப்புறம் பூராமே கொடைக்கானல் வழியில் போய் நாங்கள் ம வண்டி பஸ்ஸு ஸ்ட்ரைக்கு பந்து, அதாவது வண்டியை மறித்து எங்களுக்கு வந்து ஒரு நல்லா செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. கலெக்டரே நேராக அங்கேருந்து வந்து உங்களுக்கு என்ன குறை, உங்கள் கோரிக்கை என்ன, எதனால் நீங்கள் பந்து பண்ணுறீங்க, எதனால் நீங்கள் வந்து இந்த இதை இப்படி வழியில் வண்டியை போக விடாமல் நீங்கள் தடுக்கிறீங்கன்னு ஒரு கிராமங்கமே வந்து எங்களை சேர்ந்து மொத்தத்தில் நாங்கள் சொன்னதுனால அவங்க வந்து கேட்டு, ஐயா அந்த கல் பாறை குவாரியை நிறுத்தணும், எங்களுக்கு வந்து இந்த குவாரினால் ரொம்ப பாதிப்பு இருக்குது, நாங்கள் இருக்கிறது பூராமே சும்மா ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க. எங்கள் பாருங்கள் இந்த பக்கம் எங்கள் வீடுகள்லாம் நாங்கள் காட்டுறோம் பாருங்கள். எங்கள் வீடு பூராமே எல்லாம் ஓடிட்ட வீடுங்க, ஓடு கூரைங்க. அது அது ஒரு மாற்று தான். கூரைக்கு வந்துட்டு கிடுகு வச்சு கட்டாமல் நம்ம வந்து ஓடிட்டு நாங்கள் வச்சுருக்கோங்க. அப்படி ஒரு கூரை நாங்கள் சின்ன ஏழ்மையான குடும்பத்தில் நாங்கள் இருக்கோம். எங்களுக்கு அன்றாடம் வந்து நாங்கள் செலவு வேலைக்கு போனால் தான் எங்களுக்கு வந்து எங்களுடைய அடுப்பு எரியும். அப்படி இருந்தால் தாங்க நாங்கள் வாழ முடியும். அந்த மாதிரி தான் நாங்கள் வாழ்ந்துக்கிருக்கோம். நாங்கள் சின்னதுலேருந்து குழந்த குட்டிகளை வச்சுக்கிட்டு நாங்கள் அங்கே இருக்கோங்க. எங்களுக்கு அவங்க வேட்டு போட்டால் அதிர்வு கூடுதலாக இருக்குங்க. அதிர்வு கூடுதலாக இருக்குது. ரெண்டாவது வந்து அந்த கல் வந்து எங்கள் வீட்டிலேயே விழுகுதுங்க. நாங்கள் ஒரு குழந்த குட்டி இருக்குது, சின்ன குழந்தைங்க இருக்குது. அது மேலே பாருங்கள், அது தலையில் விழுந்துச்சுன்னா ஏதாச்சும் பட்டால் நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் எங்களுக்கு வந்து ஆஸ்பத்திரி வசதி போகிறதுக்கு வசதி இல்லை, ஒன்றும் இல்லை. எங்களுக்கு வந்து அடுத்து போகணும்னா என்ன செய்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல. அடுத்த நேரம் சோற்றுக்கே நாங்கள் வழி இல்லாமல் இருக்கிறம்போது இவங்க வந்து இதை வைத்திய செலவெல்லாம் எங்களால் பார்க்க முடியாது. எங்கள் வந்து நான் எங்கள் கிராமம் நல்லா இருக்கணும், நாங்கள் நல்லவோட சந்தோஷமாக இருக்கணும்னு சொன்னால் இந்த குவாரியை மாற்றுங்க. குவாரியை மாற்றிட்டு ஒரு கிராமம் இல்லாமல் ஒரு ஊர் இல்லாமல் இந்த மாதிரி வாழ்கிற இடத்துல கொண்டு போய் குவாரியை வைக்கிட்டாங்க. நாங்கள் வேணாம்னு சொல்லலை. இந்த பாருங்க அப்படின்னு சொல்ல மாதிரி வந்துட்டாங்க. வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் ராஜ்.